பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, விருந்துக்கு அழைத்தாரா விஜய் அவர்களை செந்தமிழன் சீமான் என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதே போல் அஇஅதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதே போல் தேமுதிகவினுடைய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், அதே போல் இவர் நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிறுவனர் திரு விஜய் அவர்கள், இவர்களுடைய கூட்டணி கணக்குகளில் செந்தமிழன் சீமான் அவர்கள் சிக்குவாரா என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதே போல் ஒரு கூட்டணி கட்சி, கூட்டணி ஆட்சி, கூட்டணி வைத்து தான் தேர்தலை வந்து நாம் தமிழர் கட்சி அணுகப் போகிறது என்ற ஒரு சூழல் வந்தால் நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பேப்பர் கட்டிங் வருது. அந்த ஒரு குமுதம் ரிப்போர்ட்டரினுடைய முதல் பக்கத்தினுடைய அட்டைப்படம் வருது. அந்த அட்டைப்படத்தில் என்ன போட்டிருக்குன்னா, கூட்டு நோட்டு சிஎம் சீட்டு அப்படின்னு ஒரு டைட்டிலு. இந்த பக்கத்து விஜய் படம், இந்த பக்கத்து அண்ணன் சீமான் அவர்களினுடைய படம். கீழே வந்து விருந்துக்கு அழைத்தாரா சீமானு, வந்து திரும்பி பார்க்கவில்லையா விஜய், இதெல்லாம் ஒரு செய்தியாக போட்டிருந்துச்சு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்கள், அவர்களோட நெருங்கி இருக்கிறவங்க, அவங்க அண்ணன் சீமான் அவர்களுடைய இணைந்து பயணம் பண்ணுறவங்க, இவங்க எல்லா தரப்புக்கும் தெரியாத ஏதோ ஒரு ரகசியமான செய்தி குமுதம் ரிப்போர்ட்டருக்கு மட்டும் தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. அதனால நம்ம செய்தி வந்து பிறகு அந்த இதழ் வந்த பிறகு, வார இதழ் வந்த பிறகு எடுத்து பார்த்துட்டு படிச்சுட்டு ஒரு முடிவுக்கு வருவோம் அப்படின்னுட்டு நம்ம இருந்தோம். சரின்ட்டு இன்னைக்கு வாங்கி அதை பார்த்தோம்னா ஒரு இளவு ஒன்று ஒரு மண்ணாங்கட்டியும் அதுக்குள்ளே இல்லை. ஆரம்பத்தில் வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சந்தித்த விதம், அதனுடைய போக்கு, அதனுடைய வாக்கு சதவீதம், அதன் பிறகு கீழே வந்து அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் கட்சிக்குள்ளே ஒரு சர்வே எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, அதனுடைய வெற்றி போக்கு எப்படி இருக்குது அப்படின்னு எல்லாம் ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்து எங்கிருந்த ஒரு செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. என்ன செய்திகள் வந்த வண்ணம் இருக்குதுன்னா, சீமான் தரப்பு வந்து யாருக்கிட்ட, விஜய் அவர்கள்ட்ட வந்து கூட்டணிக்கான தூது விட்டு கொண்டிருப்பதாகவும், அதுக்கு வந்து விஜய் அவர்கள் திரும்பி பார்க்கவே வரல அப்படிங்கிற மாதிரியும் ஒரு செய்தியை போட்டு முடிச்சிருக்கிறான். உண்மையிலேயே குமுதம் ரிப்போர்ட்டருக்கு ஒரு நேர்மை, ஒரு செய்தியில், அதாவது அவதூற கூட ஒரு நேர்மையாக சொல்லணும் இல்லையா, அவதூற கூட நேர்மையாக சொல்லணுங்கிற எந்த எத்திக்ஸும் இல்லாமல், இன்னும் சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரோடு தினந்தோறும் பயணிக்கின்ற செய்தி தொடர்பாளர் அவருக்கு செய்கிற செய்தி கூட இல்லாமல், அப்படி எந்த உண்மையும் இல்லாமல் ஒரு புரளியை ஒரு அட்டைப்படத்தில் போட்டு அதையும் வந்து ஒரு பெரிய செய்தியாக்கி, அதுலேயும் வந்து இன்னும் தன்னுடைய தனித்த வாக்கு சதவீதம் என்னவென்றே தெரியாத விஜய் அவர்கள்ட்ட போய் இப்போ 2 சட்டமன்ற தேர்தல், 2 பாராளுமன்ற தேர்தல் அப்படின்னு படிப்படியாக வளர்ந்து தமிழகத்தினுடைய 3வது பெரிய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கின்ற நாம் தமிழர் கட்சி போய் கெஞ்சுவது போல ஒரு தோற்றத்தை குமுதம் ரிப்போர்ட்டர் போட்டிருக்கு. இது யார் செஞ்ச வேலைன்னு நம்ம வீடியோவினுடைய இந்த காணொலி பதிவினுடைய போக்கில் நம்ம பார்ப்போம். அதே போல் இதற்கு முன்னாடி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சியினுடைய தரப்புல இருந்து தேர்தல் மற்றும் கட்சி கட்டமைப்பு ஆலோசகராக இருக்கின்ற ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் வந்து விஜய் தரப்பிலிருந்து நாம் தமிழர் கட்சிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வர்றோம், உங்களோட கூட்டணிக்கு வர்றோம். எது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை கிட்ட விஜய் தரப்பினுடைய அரசியல் ஆலோசகராக இருக்கின்ற திரு ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் பேசிக்கொண்டு இருப்பதாகவும், அதற்கு வந்து விஜய் அவர்களுக்கு அவர் கேட்ட அந்த கேள்விகளுக்கு, அவர் வைத்த கோரிக்கைகளுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து பிடி கொடுக்காம இருக்கிறாரு, பேச மறுக்கிறாரு, சந்திப்புக்கு நேரம் கேட்டும் சந்திக்க மறுக்கிறாரு என்பது போன்ற ஒரு செய்தியை எதில் வந்துருச்சு உங்களுக்கு நல்லா தெரியும். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் ஒன்றா இருக்கிற நியூஸ் 24x7 அந்த இதுலலாம் வந்துகிட்டு இருந்தது. இப்போ அதில் பிரேக்கிங் நியூஸ் எல்லாம் வந்திருந்தது. அந்த நேரத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கின்ற திரு பாக்கியராஜன் அவர்கள் அதற்கான பதிலை சொல்லியிருந்தார். இல்லை இப்போ இதில் அதுலேயே அவனே பதிலே சொல்லிட்டான். என்ன பதிலெல்லாம் சொல்லிட்டான்னா, இப்போ ஒருவேளை விஜய் தரப்பு வந்து அரசியல் ஆலோசகர் திரு ஜான் ஆரோக்கியசாமி மூலமாக நம்ம நாம் தமிழர் கட்சி தொடர்பு கொண்டா கூட நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டணிக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் என்னென்ன சிக்கல் இருக்கு? நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே வேட்பாளரை அறிவித்து களத்தில் நீ தாண்டா வேட்பாளர் வேலை செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதே போல் நாம் தமிழர் கட்சியினுடைய சட்டத்தின்படி அவர்கள் ஏற்கனவே முன்னெடுத்த அந்த கொள்கையின்படியுமே சரிபாதி பெண்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு முன்னெடுப்புல இருக்கு. அப்போ அந்த முன்னெடுப்புக்கெல்லாம் இந்த தமிழக வெற்றி கழகம் ஒத்து வருமா ஒத்து வராதாங்கிற ஒரு சிக்கல் இருக்கு. இது எல்லாமே அவங்களே பேசிட்டு அவங்களே முடிச்சுட்டாங்க. அப்போ இப்போ முதல் வாரத்தில் என்ன செய்தி வருதுன்னா, ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் வந்து இவர் விஜய் தரப்பிலிருந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையை நெருங்குவதற்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. நேரம் கேட்டும் நாம் தமிழர் கட்சி தலைமை வந்து ஒத்துழைக்கலை, கொடுக்கல, சந்திக்கிற வாய்ப்பு இல்லாத சூழல் இருக்கு அப்படின்னு ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்துச்சு இல்லையா? அந்த அவமானத்தை தொடைக்கிறதுக்காக, அந்த செய்தியை வந்து போக்குறதுக்காக, அல்லது அது இல்லைங்க அப்படின்னு நிறுவுவதற்காக இந்த ஆதவ அர்ஜுனா தரப்பு வந்து என்ன பண்ணுச்சுன்னா, மிகப்பெரிய தொகையை கொடுத்து குமுதம் ரிப்போர்ட்டர்கிட்ட நீங்கள் இப்படி ஒரு அட்டைப்படத்தோடு போட்டு விடுங்க, போட்டு விடுங்க, அது செய்தி உண்மை இருக்குது உண்மை இல்லை அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, அட்டைப்படத்தில் ஒரு செய்தி வந்துட்டா எப்படி கூட்டு நோட்டு எம்பி சீட்டு இப்படின்னு யாரு சீமான் அவர்கள் வந்து விஜய்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கிறத மாதிரியும், இந்த சந்திப்பு போது அந்த விருந்து வைக்கிறதுக்கு சீமான் அவர்கள் விஜய் அவர்களை அழைத்தது மாதிரி ஒரு செய்தியை போட்டு விடுங்க, யாரு கேட்க போறாங்க, அவதூறு தானே, போட்டு விடுங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா ரெட்டி தரப்பு வந்து இந்த வேலையை செய்திருக்கிறதாக செய்தி வருது. இப்போ நாம இந்த ரெண்டு அணுகுமுறை இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு அணுகுமுறை, அதாவது முதல்ல வந்து ஜான் ஆரோக்கியசாமி வந்து அண்ணன் சீமான் அவர்களை சந்திக்கணும்னு நினைச்சதுக்கு பின்னாடி உள்ள அணுகுமுறை, அந்த கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குதா இல்லைங்கிற சூழல், அதற்கான விளக்கம் எல்லாமே கொடுக்கப்பட்டு விட்டது. அதனால அது முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்சு போயிருச்சுன்னா அதோட விட்டுறணும். தன்னுக்கிட்ட காசு இருக்கு என்பதன் அடிப்படையில் ஒரு வார இதழ்கிட்ட போய் காசை கொட்டி கொடுத்து முதல் பக்கத்தில் இது மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியினுடைய தலைவர்கிட்ட வந்து தலைவரை வந்து அவமதிக்கிற விதமாக போகிற போக்கெல்லாம் இந்த ஆளுக்கு நல்லா தெரியும், ஆதவ் அர்ஜுனா ரெட்டிக்கு தெரியும். ஆனால் இது மக்கள் மத்தியில் எடுபடுமாங்கிற கேள்வி இருக்குது. அடுத்த பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு வந்து கூட்டணிக்கு முயற்சி கொண்டு இருக்குது அப்படின்னு செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கின்றது. இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணமாக அவங்க சொல்றாங்கன்னா, திருப்போரூரில் கடந்த 16ஆம் தேதி அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் கூட வெற்றி பெற்று இன்னைக்கு அரியணையில் அமர்ந்திருக்கிறதுக்கு ஒரு காரணம் வந்து நாம் தமிழர் கட்சி தான். ஒரு 60 இடங்களுக்கு மேற்பட்ட இடங்கள்ல அந்த வெற்றி தோல்வியை தீர்மானித்த ஓட்டு நாம் தமிழர் கட்சி பெற்ற ஓட்டுகள் இருக்கு. இப்போ 200 அல்லது 300 வாக்குகள், 1000 2000 வாக்குகள் வித்தியாசத்தில் சற்றேறக்குறைய 60க்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்த உதயசூரியன் சின்னத்தில் நின்றவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அந்த இடத்துலலாம் 15,000லேருந்து 20,000 வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கு. அப்ப இவர்களுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற அந்த இடத்துல இருந்துச்சு. இந்த முறை அது நடக்காம நாங்க பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனதுதான். அப்ப அந்த நடக்காம இருக்கணும்னா நீங்க உடனடியா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு கூட்டணிக்கு போனாதான் அது நடக்காம இருக்கணும் அப்படின்னு பெரிய அரசியல் அறிஞர்கள் எல்லாம் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால அஇஅதிமுகவோட கூட்டணிக்கு செல்ல இருக்கிறாரா சீமான் ஒரு பக்கத்து, இன்னொரு பக்கத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து இணக்கமாக தான் பேசிகிட்டு இருக்கிறாரு, இணக்கமான போக்கை கையாளுகிறாரு, அதனால வந்து இவங்க போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு பக்கத்து. இதுல இந்த சவுக்கு சங்கர் இது மாதிரி ஆட்கள் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஆமாங்க சீமான் அவர்களுக்கு வந்து தொடர்ந்து அரசியல் களத்தில் நெருக்கடிகள் வந்து கொண்டே இருக்கு. இந்த நெருக்கடிகளை ஒரு இடத்துல வந்து இவர் சரி பண்ணணும், இன்னும் வந்து தோற்றால் பயிற்சி அப்படின்லாம் போயிட்டே இருக்க முடியாது. அதனால அவங்க கட்சிக்காரவங்க உளவியல் ரீதியாக வந்து ஒரு சிக்கலை சந்திச்சிருவாங்க. அப்போ இது போன்ற ஒரு சூழல்ல இந்த நெருக்கடியிலிருந்து கட்சியும் தன்னையும் கட்சி தொண்டர்களையும் காப்பாற்றணுங்கிற ஒரு முயற்சிக்கு சீமான் நகர்வாரையானால் அவர் வந்து இது போன்ற ஒரு கட்சிகளோட கூட்டணிக்கு போகணும், கூட்டணிக்கு போனாதான் இது நடக்குங்கிற போல ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுறதுக்காக பேசி கொண்டு வருவதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த அளவுக்கு இப்போ அதில் வந்து தோழர் கல்யாண சுந்தரம் அவர்களும் பேசினதையும் பார்த்தோம். அவர் கல்யாண சுந்தரம் அவர்கள் கூட்டணிக்கு வந்தால் மகிழ்ச்சி தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இப்போ சவுக்கு சங்கருக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியல, கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு நல்லா தெரியும் நாம் தமிழர் கட்சிக்கு கூட்டணிக்கு போகணும்னா என்னென்ன நிபந்தனை இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த கல்யாண சுந்தரத்துக்கு தெரிந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் தங்களுடைய உரையாடலில் ஒரு நரேட்டிவை செட் பண்ணணும், இது ஒரு பொதுமையான கருத்தாக மாற்றணும். அப்போது சீமான் அவர்கள் கூட்டணிக்கு போகாட்டினா அவருக்கு நம்ம வந்து பின்னாடி நிற்கிறதோ அல்லது அவருக்கு வாக்கு செலுத்துறதோ வீண் அப்படிங்கிற உளவியலுக்கு இங்கே வாக்காளர்கள் வந்துவிட வேண்டும்ங்கிற வேலையை இவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நாம என்னன்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும் அல்லது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து அதிகாரத்திலிருந்து விரட்டணும் அப்படின்னு சொன்னால், அவர் வெளியிலிருந்து கூட்டணிக்கு எதிர்பார்க்கிறதை விட தன்னோட கட்சியில் இருக்கின்ற மூன்று பிரிவுகளை ஒன்னாக்குவதற்கான முயற்சியில வந்து இந்த எடப்பாடி பழனிசாமி இறங்குகிறாரா என்ற கேள்வி இருக்குது. இப்போ எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் அந்த அமமுக, இன்னும் சொல்லப்போனால் இவர் நம்ம ஓபிஎஸ் இவர்கிட்டலாம் பிரிந்து கிடக்கின்ற எல்லாரையும் ஒன்றா ஆக்கி அதில் வந்து கட்சி தலைமை ஒருத்தன் ஆட்சி தலைமை ஒருத்தங்கிற உடன்பாட்டுக்கு எட்டி இவங்க ஒரு வலுவான அணியாக வந்து தேர்தலை சந்திச்சா கூட இதில் ஒரு நியாயம் இருக்குது. இவங்களையே ஒரு 3 பிரிவாக பிரிஞ்சு கடந்துட்டு இதில் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து கூட்டணிக்கு இழுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு பொய்யான பிம்பத்தை எதற்கு இந்த தளத்தில் கட்டமைக்கணும்? அதே போல் 2 நாளைக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணிட்டாங்க, விஜயகாந்த் பிரேமலதா, அதாவது தேமுதிகவினுடைய கட்சியினுடைய நிறுவனர் வந்து சீமான் அவர்களோடு கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கிறாரு, இது முடிவாக போகிற கூட்டணி, இவங்கெல்லாம் அவங்க அப்படி இப்படின்னா கூட ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்கு சதவீதத்தை வைத்து இவர்கள் அவர்களை போய் சேர போகிறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு. அதன் பிறகு இப்போ விஜய் அவர்களையும் வச்சு பேசிகிட்டு இருக்கிறது. இப்போ இதிலெல்லாம் நாம் வந்து கட்சிக்காரர்களா இந்த இடத்துல எப்படி பார்க்க வேண்டியிருக்குது? இப்போ இவர்கள் ஏன் இந்த பரப்புரையை இப்பொழுது தொடங்கிவிட்டார்கள்? எதற்காக இந்த வேலை திட்டமிட்டு நடத்தப்படுகிறது? அதாவது தனித்து தான் போட்டி, 2026 சட்டமன்ற தேர்தலில் தனித்து தான் போட்டி என்று வெல் பிளான்டா முன்னாடியே அறிவித்துவிட்டு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் இவர் தான் வேட்பாளராக நிற்க போறாருன்னு ஒவ்வொருத்தரையும் அடையாளம் காட்டிட்டு, இன்னும் சொல்ல போனால் 2026 தேர்தலுக்கான வேட்பாளரை இறுதி செய்யறது இந்த மாதம், அதாவது இன்னும் 2 மாசத்துக்குள்ளேயே அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலையும் அனைத்து சட்டமன்ற தொகுதியிலையும் முடிச்சிருவாரு அப்படிங்கிற சூழல் களத்தில் இருந்து வேலை செய்கிறவர்களுக்கு தெரியும் பொழுது எதற்காக விருந்துக்கு அழைத்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை போடணும், எதற்காக இவர் போய் விஜய்கிட்ட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை போடணும். அதே போல் எடப்பாடி பழனிசாமி தரப்பு, தேமுதிக தரப்பு, அந்த தரப்பெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியை கூட்டணிக்காக அணுகி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற செய்தியெல்லாம் பெரிய அளவில் பேசப்படணும்னா இங்கே இருக்கிற வாக்காளர்களுக்கு பெரிய புதிய நம்பிக்கையாக நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் தெரிந்துவிடக்கூடாது அப்படின்ற வேலையை பார்க்குறாங்க. இவங்க நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு நரேட்டிவை செட் பண்ணி பப்ளிக் கிட்ட ஒரு பெரிய ஒப்பீனியனை உருவாக்குவதற்கு பதிலாக ஏற்கனவே தங்கள்கிட்ட இருக்கிற ஓட்டைகளை அடைத்து, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே இருந்த பிரிவுகளை ஒன்னாக்கி வர்ற கூட்டணி கட்சிகளை நீங்கள் சந்திச்சு கூட்டணியின் சார்பாக நீங்கள் தேர்தலை எதிர்கொண்டா கூட வெற்றிக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு பார்வை உருவாகும். நீங்கள் நாம் தமிழர் கட்சி கூட்டணிக்கு வருதா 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 அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை செட் பண்ணி என்ன செய்ய போறீங்கிற கேள்வி எல்லாருக்கிட்டையும் இருக்கு. இன்னும் கூடுதலாக இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை வந்து கூட்டணிக்கு கொண்டுட்டு போறது வந்து, அல்லது நாம் தமிழர் கட்சியில வந்து இன்னொரு கட்சி கூட்டணிக்கு வர்றதுங்கிறது வந்து இலகுவான காரியம் அல்ல. ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவராக நாங்கள் நினைப்பது தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சியின் வடிவமாக இருக்கின்ற மேதகுவை நாங்கள் தலைவராக பார்க்கிறோம். வேற எந்த கட்சி மேதகுவை தலைவராக பார்த்து கொண்டு இந்த கட்சியோட கூட்டணிக்கு வரப்போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்து நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் கணக்கு அப்படிங்கிறது வந்து சாய்பாதி ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் வந்து இருக்கைகள், அதாவது இருக்கைகளில் சட்டமன்ற தொகுதிக்கான சீட்டு, இந்த சீட்டை வந்து நாம் தமிழர் கட்சி தன்னளவில் போட்டி போட்டா, தனித்து போட்டியிட்டா உறுதிப்படுத்தும். ஆனால் இந்த கூட்டணிக்கு வர்ற கட்சிகள்கிட்ட இந்த உறுதி நிலைப்பாடை நாம் தமிழர் கட்சியை என்னால் வலியுறுத்த முடியுமா? அப்படியே நாம் தமிழர் கட்சி வலியுறுத்தினாலும் இந்த கூட்டணிக்கு வர்ற கட்சிகள் அதை ஏற்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்து மூணாவதாக வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள் சமகாலத்தில் இருக்கிற எந்த கட்சியும் எடுத்து வைக்காத கொள்கை கோட்பாடுகள். நாம் தமிழர் கட்சி வந்து கார்பரேட்டை எதிர்க்கும், கல்வி பெரும் முதலாளிகளை எதிர்க்கும், கல்வி வந்து பொதுமையாக்கப்படணும், மருத்துவம் இலவசமாக்கப்படணும், குடிநீர் இலவசமாக்கப்படணும் அப்படின்னு மூன்று உயரான கொள்கைகளை வைத்து தேர்தலினுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ, தேர்தல் வரைவை வைத்து 10 வருஷத்துக்கு மேலே தேர்தல் வரைவை வைத்து வந்து நாம் தமிழர் கட்சி களத்தில் மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கு, தேர்தலை சந்திக்குது. இப்போ இந்த வரைவுகளுக்கு ஒத்துப்போகின்ற எந்த கட்சியினால் இருந்தால் தான் நாம் தமிழர் கட்சியோட கூட்டணிக்கு வைக்க முடியும், அல்லது நாம் தமிழர் கட்சி கூட்டணிக்கு போக முடியும். இப்படி ஏதாச்சும் வாய்ப்பு தமிழக அரசியலில் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ இந்த கேள்விகளோடு நாம் வந்து இதை அணுகணுமே தவிர, போகிற போக்கில் நீங்கள் வந்து கூட்டணியில் போனாதான் நாம் தமிழர் கட்சியை காப்பாற்ற முடியும். இங்கே கட்சியை காப்பாற்றுவதற்காக வந்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் போராடிக்கிட்டு இருக்கிறாரு, கட்சிக்காரங்களை காப்பாற்றுவதற்காக போராடிக்கிட்டு இருக்கிறாரு, அப்படியெல்லாம் எந்த அவசியமும் இல்லை. இங்கே மக்களையும் மக்களினுடைய அடிப்படை உரிமைகளையும் காப்பாற்றுவதற்காக நாம் தமிழர் கட்சி போராடி கொண்டிருக்கிறது தவிர, நான் குறைந்தபட்சம் கட்சியை காப்பாற்றி வைக்கணும், கட்சியினுடைய இருக்கின்ற பொறுப்பாளர்களை காப்பாற்றி வைத்திருக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. இன்னைக்கு எத்தனை பொறுப்பாளர் போனால் கூட அதை விட பல மடங்கு அதிக எண்ணிக்கையில் வந்து உறுப்பினர்களும் பொறுப்பாளர்களும் வந்து கொண்டே இருக்கிறாங்க. ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் விலகினா 5 மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் வந்து சேர்றாங்க. இப்படியான வளர்ச்சி பாதையில தான் நாம் தமிழர் கட்சி போயிட்டு இருக்கு. இப்போ இந்த சூழல்ல இவங்க வந்து கூட்டணிங்கிற ஒரு, அதாவது நாம் தமிழர் கட்சி கூட்டணியோட தான் அணுக முடியும், அணுகுனாதான் அது வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை செட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னா, இவங்களால இவங்க பக்கிட்டு இருக்கிற ஓட்டைகளை அடைக்க முடியல.
இவங்களால ஒரு வலுவான ஒரு கூட்டணியை அமைத்து திமுகவை வெல்லணுங்கிற கோரிக்கைக்கு போக முடியலை. அப்போ நாம் தமிழர் கட்சியை வந்து ஏதாச்சும் ஒரு அடையாளப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. மிக தெளிவாக நாம் தமிழர் கட்சி 2026 சட்டமன்ற தேர்தலை அணுகி கொண்டிருக்கின்றது. மிக மிக திட்டமிட்ட நோக்கோடு களப்பணியோடு செய்துகிட்டு இருக்குது. ஒரு களத்தில் என்ன மாதிரியான கட்சி மாவட்டங்களாக ஒதுக்கணும், ஒரு களத்தை வந்து எத்தனை வாக்ககங்களுக்கு எத்தனை பொறுப்பாளர் போடணும், எத்தனை பொறுப்பாளர் வந்து வாக்குச்சாவடியில் நிற்கணும், இப்படி எல்லா பணிகளையும் மிகுந்த திட்டமிட்டு கடைக்கோடி அடிமட்ட அளவில் வந்து வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை பார்த்து இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம கட்சிக்காரன் அத்தனை வருட பாரம்பரியம் உள்ள கட்சிக்காரனே இந்த வேலையை செய்ய தயங்கும் பொழுது இவர்கள் அடிமட்ட அளவில் திட்டமிட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்களே, இவங்களை வந்து ஏதாச்சும் ஒரு கூட்டணி கணக்குகளில் சிக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பேச்சுகளை, புரளிகளை, அவதூறுகளை நாம் பார்க்கிறோம். நாம் தமிழர் கட்சி உறுதியாக நாம் தமிழர் கட்சி வந்து தனித்தே களம் காண்கிறது 2026 சட்டமன்ற தொகுதி தேர்தலை. இல்லை நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டங்களில், அதாவது மாற்று சக்திகளை சேர்த்து கொண்டு போகுது அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்குதுன்னா உறுதியாக அது மாதிரியான வாய்ப்பு இருந்துச்சுன்னா அது இருக்குது. ஆனால் அதுக்கு என்ன நிபந்தனைன்னா, நமது கட்சியினுடைய தலைவரை அவர்களும் தலைவராக ஏற்க வேண்டும், நமது எலெக்ஷன் தேர்தல் வரையறையை அவர்களும் அவர்களுடைய வரையறையாக ஏற்க வேண்டும், நமது பொது விதியாக இருக்கின்ற சரிபாதி அளவிலான சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடம் மகளிருக்கு என்கின்ற கொள்கையை அவர்களும் ஏற்க வேண்டும். நாம் தமிழர் கட்சி முன்னிறுத்துகின்ற எல்லாவற்றையும் ஏற்றுக்கிட்டு ஒருத்தர் வந்து ஒரு சக்தியாக நம்மளோட பயணிக்கணும்னு நினைச்சாங்கன்னா உறுதியாக அவர்களை ஏற்றுக்கொள்கிறது. அப்படி ஒரு வாய்ப்பு கண்ணு கட்டுன தூரம் வரலையும் எந்த கட்சிக்கிட்டையும் இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, விஜய் அவர்களை சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா, நாம பெரியாருங்கிற சக்தி நமக்கு எதிரானது, நமது தமிழர்களினுடைய வாழ்க்கைக்கு எதிரானதுன்னு நம்ம முன்வைக்கிறோம். அவர் கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டு இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் எப்படி தேர்தலில் நிற்க முடியும், தேர்தலில் ஒன்றா கூட்டணியில் எப்படி நிற்க முடியுங்கிற ஒரு அடிப்படை அறிவுனாலும் இதை பேசுகிறவர்களுக்கு வேண்டும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.